ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் நாளைக்கான எபிசோடில் வந்து என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாளைக்கு வந்து ஐநூறாவது எபிசோடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக விஜய் காவேரியை வந்து நல்லா காட்டுங்க, அவங்க சண்டை இல்லாமல் கொஞ்சம் அவங்களுக்கு சேர்த்து வைக்கிற மாதிரி காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேன்ஸ்லாம் வந்து கதற நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா. அதில் ஐநூறாவது எபிசோடில் வந்து ஸ்பெஷலாக ஏதாவது வச்சுருப்பாங்க அப்படின்னா, இந்த ப்ரொமோ வந்தது இல்லையா, அதை எதுவும் வச்சுருக்காங்களோ என்னமோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏதாவது கொஞ்சம் விஜய் காவேரியை கொஞ்சம் ஏதாவது உட்காந்து ஒரு இடத்துல பேசுகிற மாதிரி வச்சுருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. வேறு எதுவும் எதிர்பார்க்கல அப்படிங்கிறதா. ஏதாவது அவங்க ரெண்டு பேருக்கும் மட்டும் ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று பேசுகிற மாதிரி இருந்ததுன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிறத. அது காவேரி இந்த டாக்குமெண்ட்டை பற்றி வந்து விஜய் சொல்லிகிட்டு இருக்கார் இல்லையா, அது வந்து டைவர்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் கொண்டு போய் நிறுத்திடாதீங்க ஐநூறாவது எபிசோடில் அப்படின்னு நம்ம கேட்குறோம். வேறு மாதிரி ஏதாவது ஒரு கோயில் குளத்தை கூப்பிட்டு போயிட்டு சாமி ஈமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிட்டு வர மாதிரி காட்டுங்களேன் ப்ளீஸ் டைரக்டர் அப்படிங்கிற கெஞ்சுறோம். ஆனால் எந்த மாதிரி கொண்டு போவாங்கன்னு தெரியலையே. ஐநூறாவது எபிசோடெலாம் நாங்கள்லாம் கணக்கு வைக்க மாட்டோங்க, எங்களுக்கு சீரியலு கதைப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லி டைரக்டர் நம்ம ரைட்டர் எல்லாம் வந்து எழுதி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எந்த அளவுக்கு நாளைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்ட்டாக போகும் அப்படின்னு சொல்லி தெரில. காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சு பார்க்க வேண்டியதான், பார்த்தா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு போச்சு இல்லையா, நாளைக்கு தான் கண்டிப்பாக அந்த சைன் பண்ணுற சீன் வருமோ அப்படின்னு சொல்லி தோணிக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக சை காவேரி வந்து டைவர்ஸ் நினச்சிட்டு சைன் பண்ணுறாங்க. விஜய் வந்து காவேரிக்கு நம்ம வந்து ஷேர் தரணும் அப்படின்னு சொல்லி க கம்பெனியில் ஆஃபீஸில் வந்து அவளுக்கு தான் எல்லா உரிமை அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பார் அப்படிங்கிறது ஒன்று. அது காவேரிக்கு தெரியாமல் நம்மளோட ஆடியன்ஸுக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. ஆனால் காவேரிக்கு தெரியலையே, அது அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா. அது வந்து கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நிறைய விஷயங்களை எதிர்பார்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.